எல்லாருக்கும் வணக்கம். என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ட்ரெண்டிங்காக போயிருக்க ஒரு விஷயத்தை நான் பேச போகிறேன். ஏன்னு பார்க்குறீங்களா? நிதன்யா அவங்க சாவுக்கு யாரு காரணம்னு நினைக்கிறீங்க? கணவனா? இல்லை மாமியார் மாமனாரா? இல்லைங்க, அவங்க சாவுக்கு காரணம் அவங்க அப்பா அம்மாவே தான். ஏன்னு கேளுங்க. ஒரு பொண்ணு நம்மக்கிட்ட ஒரு பிரச்சனை வந்து சொல்கிறோம், நம்ம காது கொடுத்து கேட்கணும் இல்லையா? ஆனால் அவங்க கேட்கலையே, ஏன்? அப்போ அவங்க சாவுக்கு காரணம் யார்? அவங்க அப்பா அம்மா தானே, அவங்கள சுற்றி இருக்கிறவங்க தானே. ஒரு பிரச்சனைன்னு ஒரு பொண்ணு வந்தால் அவங்கக்கிட்ட பேசுங்க, என்னன்னு காது கொடுத்து கேளுங்க. அதுக்கப்புறம் உங்கள் ரீசனை நீங்கள் பண்ணுங்க, சரிங்களா? என்னன்னே யோசிக்காமல் அந்த பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணி வாழு, நீ எப்படி நான் நடந்துக்கோ அப்படின்னு ஏன் சொல்கிறீங்க? அவள் எவ்வளோ வலியோடு உங்ககிட்ட பேசியிருப்பா. அந்த வலியை நீங்கள் புரிஞ்சிங்களா? அவள் நீங்கள் அந்த வலியை புரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ அவள் சூசைட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இதை நான் ஏன் பேசுகிறேன்னா, செத்த அவளுக்காக நான் பேசுகிறேன். இனிமேட்டு எவ்வளோ பேர் நம்ம பெண்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து தான் பேசுகிறேன். முதல்ல ஒரு பெண்ணுக்கு தைரியத்தை கொண்டு வாங்க. நீ தப்பு பண்ணாமல் யாரும் உன்னை எதாவது பண்ணால் திருப்பி நீ என்ன பண்ணணும்னு அதை சொல்லி கொடுங்க. அதான் நான் பொண்ணு வளர்க்குறேங்க, அவகிட்ட சொல்லுவேன், நீ நல்ல ஒரு எண்ணத்தோட எல்லார்கிட்டையும் இரு, உங்ககிட்ட எல்லாம் தப்பாக பழகணும்னா திருப்பி அடி. அப்படி தான் நான் என் பொண்ணுக்கு சொல்லி தருவேன், அப்படி தான் நானும் இருப்பேன். ஸோ அவங்கவுங்க ஒரு பொண்ணை ஏன் இப்படி பண்ணுறீங்க? செத்த பிறகு ஃபோட்டோ வச்சு அழுவாதீங்க, இருக்கும்போதே அவங்கள காப்பாற்ற முயற்சி செய்யுங்க. எவனோ ஒருத்தக்காக பார்க்குறீங்க, ஆனால் உங்கள் பொண்ணை பார்க்க மாட்டேன்றீங்களே, ஏன்? சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். முடிஞ்சால் மாறுங்க, உங்களை மாற்றிக்கோங்க, பசங்களுக்கு தைரியத்தை கொடுங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. நன்றி.